அப்போ மாதனை பிடிச்சி தான் முதல்ல கை கட்டும்போது தான் பின்னால் திருப்பி கை கட்டினான். அப்போ தான் எனக்கு அப்போ தான் எனக்கு.
veerappan தெரிஞ்சது. யார் யார் அப்போ நீங்கள் பிடி விடும்போது யார் யார் பிடிபட்டு இருந்தாங்க? மாதன், அப்புறம் பசவன், தாசன்,
பசவன், தாசன், கொத்தாளி, நான்.
கொத்தாளி, நீங்கள் 5 பேர் மொத்தம்.
5 பேர்.
குண்ணன் அப்போ பிடிக்கல,
பின்னால் வந்து பிடிச்சதுங்க.
பின்னாடி தான் வந்து பிடிச்சி. சரி, 5 பேர்த்த கையை கட்டியாச்சு.
அவங்களெல்லாம் பின்னால் தான். முதல்ல மாதனை கை கட்டியாச்சு.
கட்டியாச்சு.
மாதிரி நம்மளை கை காட்டலைங்க, இங்கே வந்து கை காட்டினது.
சரி சரி சரி. கை கட்டல. மாதனை கை கட்டிட்டு என்ன பண்ணாரு?
வீட்டு வந்துட்டா கூடமே வந்து இந்த வீட்டு வீட்டு வந்து அவன் பேர் பேர் சொல்லி சொல்லி கூப்பிட்டான்.
கூட்டி கூட்டி சரி,
அவங்க எதார்த்தான் போலீஸ்ன்னு போட்டு அவங்க எதார்த்தம் வந்துட்டாங்க.
யதார்த்தமாக வந்துட்டாங்க. ம் ம்.
அவங்க வந்தாலும் கை கட்டியாச்சுங்க.
சரி,
கட்டி போய் அந்த வீட்டு பக்கம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிற்க வச்சுட்டான்.
ம் ம்
நிற்க வச்சு.
ம்.